நான் உன்னோடு சூதாட வேண்டும் என்றால் பந்தயமா என்ன வைக்கிறா?
ஆமா. பந்தயமா?
ஏய்.
எப்படி என்றால், நான் கழித்து விட்டால் என் பதிமார்கள் அடிமையை நீக்க வேண்டும்.
ஆ. ஆ. நாடு நகரம் வேண்டுமா?
ஆமா.
பதிமார்கள் வேணும் உங்களுக்கு.
பதிமார்கள் தான் எனக்கு வேண்டும். ஆமா.
ஆஹா.
அப்படி நீ கழித்தால் என் கற்பே நான் பந்தயமா வைக்கிறேன்றா.
ஆ. ஆஹா.
சரியா போச்சு.
இதானே வேணும்?
நம்ம நாட்டுல தொட மேல உக்காரு, வரடு மேல உக்காரு, வரடு தோட நாத்திய மாட்டி சாவடி பண்ணி அதெல்லாம் சொல்லணும்.
அவளே வந்து வந்துட்டா உள்ள.
அந்த அம்மா கற்பையே பந்தயமா வச்சு ஒரு ஆட்டம் ஆட போறாங்க.
ஆ.
ஆனா நீ என்ன அந்த அம்மா நாடு நகர்லாம் கேட்கல.
ஆமா.
ஐவர் ராஜாக்கள் அடிமை என்ற பட்டத்தை விளக்கணா போதுன்றாங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் நீ போறியா, அந்த அம்மா போட சொல்லிட்டா.
என்னது?
நீ போ.
பந்தயம்.
ஆமா.
கூட.
ஆ. அப்படியே அந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? ஆமா. அம்மா, இந்த ஆட்டத்துல அவர் ஆடுறதுல புள்ளி கிடையாது.
ஆ.
ஒரே ஒரு ஆட்டம் தான் உனக்கு வாய்ப்பு.
ஆ.
ஒரு புள்ளி போடணும்.
ஆமா.
நீ போடுறதுல தாய விழுந்தா நீ ஜெயிச்ச மாதிரி.
ஏய். ஆமா.
ஐவர் ராஜாக்கள் அடிமை கிடையாது.
ஆ.
சுதந்திரமா அஞ்சு பேரை கூட நீங்க இருக்கலாம். நம்ம ஆ.
ஏய், நான் தான்டா புள்ளியே போட போறேன்.
நீ எல்லாம் போட்டுனா தோத்து போடுவ.
ஆ.
சூதாடு வேற ஒரு சூதா தெரியாது. அதனால அந்த அம்மா போட்டு ஜெயிச்சுட்டா ஒரு புள்ளியோட போட்டோம்.
ஆ. ஆ.
என்ன?
ஆ.
நீ போய் எதுனா போட்டு 2 புள்ளி 3 புள்ளி போட்டு நீ மாட்டிக்க போற.
அதனால?
அந்த அம்மாவை போட்டோம்.
ஆ.
தாயை விழுந்தா அந்த அம்மா ஜெயிச்ச மாதிரி.
ஆ.
பஞ்ச பாண்ட அடிமை கிடையாது.
ஆ.
ஆமா.
அப்படி ஆகட்டும்.
அம்மா, நான் தாய் கட்டி வச்சுட்டேன். நீ கையில போட போறியா, காலில் போட போறியா?
என் காலால் தான் பாய்ச்சி ஆட போறேன். என் இடது காலால் தான் பாய்ச்சி ஆட போறேன்.
கோவிந்தா!
என்னடா?
வேற வெயில்ல போறோம்.
என்னடா?
விமானான ஜெகுனி மாமா, நீங்கெல்லாம் கையில தூக்கி தூக்கி போட்டு ஆடுறீங்களே பகடை.
இப்போ?
ஆ.
இப்போ என்னாச்சு?
அந்த அம்மா கையிலேயே சொல்ற அந்த தாயை கட்டி.
ஆ.
அந்த அம்மா இடது கால் பட்டது பாரு.
ஆஹா.
ஜகுனியோட சூழ்ச்சி மந்திர தந்திரம் எல்லாம் மறைஞ்சு போச்சு.
ஆ.
நீ கேட்டபடி ஒரு புள்ளி தாயை விழுந்து போச்சு.
விழுந்து போச்சு.
அந்த அம்மா ஜெயிச்சிட்டாங்க.
அடடா.
ஆ.
ஆ.
இனிமேல் அஞ்சு பேரும் அழிவு ராஜாக்கள் அடிமையே கிடையாது உங்களுக்கு.
ஆ. கிடையாது.
மகாராஜா.
பாரா பாரா.
அத்தினா கூட நம்ம நாடு.
ஆமா.
நம்ம நாட்டுக்கு வந்து சூதாடுறது குற்றம்.
ஆமா.
இவங்க ஜெயிச்சிட்டா கூட சரி, அவங்க அடிமை இருந்தாலும் சரி, சூதாட்டத்திலே தோற்ற நாட்டை அவங்க சும்மா விடக்கூடாது.
ஆ. ஆமா. ஆமா.
ஆடியது 13 ஆட்டம் சூதாட்டம்.
சூதாடியது 13 ஆட்டம்.
துரியோதன மகாராஜா சொல்லை கேட்டு சகுனியும் தர்மர் ஆடியது 12 ஆட்டம்.
12 ஆட்டம்.
ஆட்டம்.
ஆமா.
துரியோதனனும் திரௌபதி அம்மா ஆடியது ஒரு ஆட்டம்.
ஒரு ஆட்டம்.
இந்த 13 ஆட்டத்துக்கு இணையாக 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாத வாசம், கழித்து வந்தான் நாடு, இல்லைன்னா காடு.
ஏய். ஆ. ஆ. நாடு. ஆமா.
அப்படி சட்டத்தை போட்டு.
ஆமா.
ஆ, சொல்லிடு சொல்லிடு.
கண்ணா.